அரோகரா அரோகரா, அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. இன்னைக்கு நீங்க பாக்குறீங்களா இந்த விஜய், என்னடா இன்னைக்கு தாண்டா உன் நெத்தி ஃபுல்லா திருநீரா, உன் மூஞ்சே வந்து ஒரு தெய்வ கடாட்சமா இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நமக்கு என்ன வந்து திருநீர் ஒரு அரை மணி நேரம் இருந்துருச்சுல அழிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற ஆள் நான் கிடையாது. ஏன்னா டெய்லியுமே வந்து அப்பப்போ எப்போல்லாம் என்னால் பூஜை ரூம் போக முடியுமோ அப்போல்லாம் போயிட்டு நெத்தியில் திருநீர் வச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருப்பேன். அப்படிப்பட்ட நான் இந்த செய்தியை பார்த்தா சும்மா இருப்பேனா? உங்கள்கிட்ட சொல்லணும்ல, அதான் வந்தேன். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். திருமாவளவன் சொல்கிறார், இந்த மீசையை இங்கே தான் முறுக்குவோம், அறிவாலயத்திலேயோ கோபாலபுரத்திலேயோ முறுக்க மாட்டோம். கூட்டணி கட்சி பேசும்போது இந்த மீசையை முறுக்கவே மாட்டோம். இதை எங்கே முறுக்குவோம் தெரியுங்களா? கோவில் போனால் முறுக்குவோம், இந்துக்களை பார்த்தா இந்த மீசை அப்படியே முறுக்கி காட்டுவோம். அப்புறம் தொண்டர்கள்ட்டே முறுக்கி காட்டுவோம். எப்போ அந்த கம்பியெல்லாம் அதை எடுத்துகிட்டு போயிடாதீங்க, எல்லாம் நீங்கள் மட்டும் எடுத்துகிட்டு போயிடுறீங்க, நான் காசு கொடுக்கறதா இருக்குது அப்படின்னு சொல்லி சொந்த கட்சிக்காரங்களையே ஏதோ திருட மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, திருப்பரங்குன்றம் போகிறாருங்க. அங்கே போயிட்டு முருகன் கோயிலுக்கு போகிறாரு. இவர் தான் சொல்லியிருக்கிறாரு.
இப்படி கட்டியிருந்தா, கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
இப்படி சொன்னவர் எதுக்காக கோயில் போகணும்? சரி போனீங்க, அங்கே உங்களுக்கு எல்லா சகல மரியாதையும் கொடுக்கப்பட்டது, அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக வாங்கிக்கிட்டு அதன் பிறகு இந்த நீர் வச்சதை மட்டும் ஏன் அழிக்கிறீங்க? அதுவும் ஒருத்தர் வந்து செல்ஃபி எடுக்கணுன்றாரு, அவர்கிட்ட நீங்கள் போஸ்ட் கொடுக்கலாமே, அந்த திருநீரோடு எடுக்கலாமே, அது ஒன்றும் தப்பு கிடையாது இல்லைங்களா? நெத்தியில் இந்த மாதிரி விபூதி வச்ச உடனே முகமே மாறிடுது இல்லைங்களா? நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும். அதனால தான் ஏதாவது தப்பு செய்ய போகிறவன் கூட தன்னை ஒரு நல்லவனாக காட்டிக்கிறதுக்காக இதை வந்து அவன் பயன்படுத்துகிறான். அது தப்பு தான், ஆனால் அவன் நல்லவனாக காட்டிக்கிறதுக்காக இதை பயன்படுத்துகிறான். அப்போது என்ன புரியுது? நல்லவர்கள் மட்டுமே இந்த விபூதியை வைப்பதற்கான தகுதியானவர்கள். அதனால் நீங்கள் நீக்கிட்டீங்களான்றது தெரியல. ஆனால் அந்த புகைப்படம் எடுக்கும்போது நீங்கள் அழகாக எடுத்துக்கலாம். நெத்தியில் விபூதி இருக்கிற தப்பு இல்லை, விபூதியோடு இருக்கும்போது எடுத்துக்கிறது தாங்க தனி அழகே. அழகென்ற சொல்லுக்கு முருகா, முருகன் தமிழ் கடவுள் முருகன், அவர் கோயிலில் போய் நின்றுக்கிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு தமிழ் பற்றான ஒருத்தர், சனவரி ஜனவரியை சனவரின்னு எழுதக்கூடியவருங்க நீங்கள். நீங்கள் வந்து தமிழ் கடவுள் முருகனை பார்க்க போறீங்க. அந்த இடத்துல எங்கேயாவது வந்து முருகன் வந்து நெத்தியில வந்து விபூதி இல்லாமல் இருக்காரா? அப்போது தமிழுக்கு நீங்கள் மதிக்கிறவராக இருந்தால் நீங்களும் நெத்தியில விபூதி வைக்கணுமா கூடாதா?
வைக்கணும்ல. இவர் மட்டுமா அப்படின்னு பார்த்தா இவங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் முன்னாடி இந்த மாதிரி விபூதியை அழைச்சவர் தான். அதை தொடர்ந்து தான் இவரும் இதே மாதிரி வந்து நெத்தியிலே விபூதி அழிச்சிருக்கிறாரு. இதை வந்து தப்புன்னு நான் சொல்ல வரல. ஏன் அப்படின்னா விபூதி வைப்பதற்கான சில தகுதிகள் உண்டு. ஒருவேளை அந்த தகுதி தனக்கு இல்லைன்னு அவர் நினைச்சதால கூட அந்த விபூதியை எடுத்திருக்கலாம். அதனால் அவர் ரொம்ப திட்டாதீங்க, பாவம், மன்னிச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த வீடியோக்களை தான்.
30-38 கோடி தேவர்களை அழைத்து இஷ்ட அவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ரா அவதாரங்களையும் கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார். அவர் என்ன சொல்லுகிறார் மணமக்களுக்கும் தெரியாது, வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் புரியாது. ஒருவேளை தனியாக அந்த புரோகிதரை கூப்பிட்டு கேட்டால் அவரும் சொல்லுவார், எனக்கும் தெரியாது. ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்.
சிலவற்றை நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும்.
100 வருஷ கோயிலை இடிச்சிருக்கேன். இதே TR Balu.
எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு திமுக வந்து இந்துக்களுக்கு விரோதி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நான் அப்படி சொல்லுவேன்னு நினைக்கிறீங்களா? சத்தியமாக நான் அந்த மாதிரி சொல்ல போகிறதில்ல. இவங்க திமுக வந்து இந்துக்களுக்கு விரோதியே கிடையாதுங்க. பொங்கல் பண்டிகை கொண்டாடுறாங்களா இல்லையா? அப்புறம் எப்படி அவங்க விரோதி? பொங்கல் பண்டிகையில் மாடு வச்சு கொண்டாடுறாங்களா இல்லையா? அது பொம்மை மாடாக கூட இருக்கலாம், கொண்டாடுறாங்கல்ல. அப்புறம் எப்படிங்க அவங்க விரோதி ஆவாங்க இந்துக்களுக்கு? என்னங்க சொல்கிறீங்க? அவங்க வீட்டில் அவங்க மனைவி வந்து கோயில் குளம்னு போகிறாங்களா இல்லையா? அவங்க வீட்டில் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார் சிலை வச்சிருந்தாலுமே அதை வந்து udhayanidhi களிமண்ணு கூட அவர் பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனாலும் அவங்க வீட்டில் பிள்ளையார் சிலை விநாயகர் சதுர்த்திக்கு வச்சிருந்தா இருக்காங்கல்ல, அப்புறம் எப்படி அவங்க இந்துக்களுக்கு விரோதி ஆவாங்க? இது மட்டுமா, கருணாநிதி அவர்களுக்கு கூட குருக்கள்லாம் போய் மந்திரங்கள்லாம் ஓதி அவரை வந்து வாழ்த்திட்டுலாம் வந்தாங்க, பார்த்தோம்ல. அப்புறம் எப்படி அவர் இந்துக்களுக்கு வந்து விரோதி ஆவாங்க? அவங்க துண்டு போட்டதுக்கு என்ன ரீசன்? கோபாலபுரம் வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் அர்ச்சனை, அதாவது தீபாராதனை காட்டும் போது தான் கருணாநிதி அவர்களே வீட்டை விட்டு வெளியே வருவாராம். அந்த சம்பிரதாயம் நேரம் பார்த்தெல்லாம் ஏன் வராரு? அது மட்டுமா, udhayanidhi அவர்களுக்குமே அவங்களுடைய தாயார் வந்து ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. அந்த நிகழ்வும் நம்ம பார்த்தோமா இல்லையா? இவ்வளவும் பார்த்துட்டு திமுக வந்து இந்துக்களுக்கு விரோதின்றீங்க, எது இந்த வீடியோ பேசுனதுனால அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதே சமயம் அவங்க இந்துக்களுக்கு விரோதி இல்லைன்னு காட்டிக்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கக்கூடாது. எங்கே முடிஞ்சதுன்னா வந்து திமுக வந்து ஆட்சியில் தானே இருக்காங்க. கடவுளை நம்புகிறவன் முட்டாள், கடவுளை கற்பிப்பவன் காட்டுமிராண்டி இப்படின்ற வாசனம் இருக்கக்கூடிய சிலையை அகற்றுவார்களா அப்படின்னா நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் இந்துக்களுக்கு விரோதி இல்லைன்றதை நாங்கள் நம்புகிறோம், இப்படிலாம் நீங்கள் வந்து கேட்கலான்னு நினைக்கிறீங்களா? மற்ற மத வழிபாட்டு தலங்களுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரியான வாசங்கள் இருக்கக்கூடிய சிலை எப்படி இல்லையோ அதே மாதிரி நாங்கள் வணங்கக்கூடிய கோவில்கள் முன்னாடியும் இந்த மாதிரியான வாசகங்கள்லாம் இருக்கக்கூடாது. அதற்கு எடுத்துக்காட்டாக ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த வாசகம் உள்ள சிலையை இந்த ஒரு வருட காலத்திலேயாவது அகற்றுவார்களா? அப்படி அகற்றினால் மட்டுமே இந்துக்கள் நாங்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்லாம் நீங்கள் சொல்ல நினைக்கிறீங்களா? அது தப்புங்க. நான் தான் இவ்வளோ சொல்கிறேனே, அவங்க இவ்வளோ செய்கிறாங்கன்னு சொல்கிறேன். அப்புறம் போயிட்டு நீங்கள் வந்து கோயில் முன்னாடி இருக்கக்கூடிய இந்த சிலைகளை அகற்றினால் மட்டுமே நாங்கள் வந்து நீங்கள் இந்துக்களுக்கு விரோதி இல்லைன்றதை நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னா தான் வரக்கூடிய தேர்தலில் நாங்கள் ஓட்டு போடுவோம். நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க, ஏன் கடவுளை நம்புகிறவன் முட்டாள்னு இருக்கக்கூடிய வாசகத்தை எதுக்கு நாங்கள் கும்பிடுற கோவில் முன்னாடி இருக்குது, நீங்களும் வழிபடக்கூடிய கோவில் முன்னாடி இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அதுக்கு என்ன சொல்கிறது, அவுட் ஆஃப் கண்ட்ரோல். ஆனால் பாருங்க, பழனியில் நடந்த முருகன் மாநாட்டில் வெளிநாட்டவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க, நாங்கள் ஜாம் ஜாம்னு பண்ணோங்க அந்த மாநாடு அப்படின்லாம் சொன்னீங்கல்ல. திமுக அரசாங்கம் வந்து இந்துக்களுக்கான விரோதி இல்லை, முதல்வர் இந்துக்களுக்கான விரோதி இல்லை. அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாரா? நீங்கள் நடத்தின முருகன் மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டாரா அப்படின்ற கேள்வி நான் கேட்கலிங்க, மக்கள் கேட்குறாங்க. எனக்கு தெரியல, கலந்துக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல. அட விடுங்க, இந்த நிகழ்ச்சியில தான் அவர் கலந்துக்கல. மற்ற ஏதாவது பண்டிகையில், இந்து பண்டிகையில் ஏதாவது கலந்துக்கிட்டு இருக்காரு? நீங்கள் பொங்கல் சொல்லுவீங்க, அது வந்து சமத்துவ பொங்கல்னு ஒரு உருட்டு உருட்டியாச்சு, அதில் கலந்துக்கிட்டா கணக்கில் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வேறு பண்டிகை ஏதாவது கலந்துக்கிட்டு இருக்காரா? ஆனால் நாங்கள் மற்ற நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிட்டதை பார்த்துருக்கோம். கேக்கு வெட்டி சாப்பிட்றது, ஊட்டி விடுறது, அது மட்டும் இல்லைங்க, கஞ்சி குடிக்கிறது, இது மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஆனால் இங்கே வந்து இப்போ ஸ்வீட் எடுத்துக்கிறது, தீபாவளிக்கு ஸ்வீட் எடுத்துக்கிறது, இல்லை வேறு ஏதாவது பண்டிகையில் கலந்துக்கிட்டு கொண்டாடுறது எதுவுமே நாங்கள் பார்த்ததில்ல. சரி, ஓகே, அதில் தான் கலந்துக்கிட்டதில்ல. ஒரு வாழ்த்தாவது சொல்லியிருக்காரா? என் காதில் நான் கேட்கலீங்க. நல்லா பாருங்க. ஆனால் பாருங்க, விநாயகருக்கு இருக்கிற மாதிரியே எனக்கு காது இருக்குது. இந்த காதால் அந்த வார்த்தையை நான் கேட்கவே இல்லைங்க. கண்ணு பாருங்க, முருகனுக்கு இருக்கிற மாதிரியே இருக்குது. இந்த மாதிரியான இந்து பண்டிகையில் கலந்துக்கிட்ட விழாக்கள்லையோ நிகழ்ச்சிகள்லையோ முதல்வர் இருந்த மாதிரி இந்த கண்ணால் நான் பார்க்கலிங்க, பார்க்கல, சத்தியமாக நான் பார்க்கல. நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, லிங்கை வந்து ஷேர் பண்ணுங்க, பார்த்துக்கிறேன், கேட்டுக்கிறேன். இதில் என்ன அப்படின்னா, ஜூன் 22ஆம் தேதி, இப்போ வரக்கூடிய 22ஆம் தேதி மதுரையில் நடக்கக்கூடிய முருகன் மாநாட்டில் கலந்துக்கிறவங்க எல்லாம் சங்கிகள் அப்படின்னு தானே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி ஆயிட்டாங்க தெரியுங்களா? முருகனே சங்கின்னு ஆயிட்டாங்க. இப்போ முருகனையே இவங்க இனிமேல் பார்ப்பாங்களான்றது தெரியல. ஏன்னா முருகன் இப்போ சங்கி ஆகிவிட்டார். சங்கினா யாரு? இந்துக்கள். இந்துக்கள் யாரு? தமிழர்கள்.
வேற யாராவது வந்து தமிழ் மொழியில பேர் வச்சிருக்காங்களா? வீட்டுக்குள்ளேயாவது பேசிப்பாங்களா? அப்பா அம்மா கிட்ட வந்து பேசும்போது அப்பா அம்மா, வாய் நிறைய அப்பா அம்மா, மகள் மகனே, சித்தப்பா சித்தி, மாமா மச்சான், அத்தை பெரியப்பா பெரியமான, யாராவது தமிழ் முறையில உறவுகளை அழைக்கிறத நீங்க பார்த்துருக்கீங்களா? அட இதை விடுங்க, கும்பிடுற சாமி அவங்கள வணங்குறதுக்கு தமிழ்ல கும்பிடுறது உண்டா? அவங்க வழிபாட்டு முறை வந்து தமிழ்ல இருக்கா? யாருக்கு இருக்கு? யாரு தமிழ? யாருங்க பச்சை தமிழ? அமீரா அவர் சொல்றாருங்க, முருகனுக்கு நாங்கள் எதிரி இல்லை, முருகன் பெயரால் கலவரத்தை தூண்ட நினைக்கிற சங்கிகளுக்கு தான் நாங்கள் எதிரி. அப்போ சங்கி யாரு? இந்து. இந்து யாரு? தமிழ. அப்போ யாருக்கு எதிரி இவரு? அமீரு. ஆனால் ஏன் வந்து இவரோட வீடியோ கீழே வந்து ஆட்டு புருஷன் அப்படின்றாங்க மட்டும் தெரியல. அவர் பேசினதில் இப்போ நீங்கள் ஏதாவது விமர்சனம் பண்ணீங்கன்னா அதை ஏற்றுக்கலாம். இல்லைங்க அது தப்புங்க, அது எப்படிங்க அவங்க மாநாடு நடத்துகிறாங்க, எந்த கலவரம் இதனால் உண்டாச்சு, என்ன பிரச்சனை கொடுத்தாங்க, மக்கள்லாம் அவங்களா போயிட்டு அங்கே கந்த சஷ்டி கவசம் தாங்க போடுறாங்க. அவங்க என்னமோ எதிர்பார்த்தது 22ஆம் தேதி 5 லட்சம் பேரை தான். அவங்க வந்து அதிகமாக இது 5 லட்சம் பேருன்றது அதிகம்ன்ற மாதிரி அவங்க நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போவே கட்டுக்கடங்காத கூட்டாங்க. பார்த்து நாளாக மிரண்டு போனேன், என்னங்க இந்த அளவு கூட்டம் வந்துகிட்டு இருக்கு, சங்கிங்க மட்டும்தான் அங்கே கூடுறாங்க, இவ்வளோ சங்கிகளா அப்படின்ற மாதிரி இருக்கு. கந்த சஷ்டி கவசம் பாடுறாங்க. இதுதான் பயங்கரவாத செயலா? இதுதான் தீவிரவாத செயலா? இதான் வந்து கலவரத்தை மூட்டுவதா? எது கந்த சஷ்டி கவசம் பாடுறதா? கலவரத்தை மூட்டுவதா? எனக்கு ஒன்றும் புரியல. தமிழர்களுக்கு நாங்கள் தான், தமிழ் மொழிக்கு நாங்கள் தான், வழிபாட்டு தலங்களில் தமிழில் தான் வந்து அர்ச்சனை பண்ணணும், என்னென்னமோ என்னென்னமோ பேசணும் நம்ம ஆட்சியில். தமிழக முதல்வர் தமிழகத்தை தமிழகம்னு சொல்லிடக்கூடாது, தமிழ்நாடுன்னு தான் சொல்லணும். அது ஏன் தமிழகம்னு சொல்கிற? எந்த அளவுக்கு உணர்ச்சி பொங்க ஒரு முதல்வர் நமக்கு கிடைச்சிருக்கிறாரு. இந்த விழா யாருக்கான விழா? இந்த மாநாடு யாருக்கான மாநாடு? தமிழ் கடவுள் முருகனுக்கான மாநாடு. அப்போ ஸ்டாலின் அவர்கள் ஒரு தமிழக முதல்வராக இதை கலந்துக்கணுமா, கலந்துக்க கூடாதா? இதை எதிர்க்கணுமா? தமிழக முதல்வர் தமிழ் கடவுள் முருகனுக்கு நடத்தக்கூடிய மாநாட்டை எதிர்க்கணுமா? அவங்க கட்சியில் இருக்கிறவங்க கூட்டணி கட்சிகள் வந்து எதிர்த்துட்டு இருக்கிறத, அந்த மாநாட்டை எதிர்ப்பதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கலாமா? இது வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உண்மையான முருக பக்தன், உண்மையான பச்சை தமிழன், திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டனுக்கு கோபத்தை உண்டாக்காதா? வரக்கூடிய தேர்தலில் இதற்கான இல்லை நமக்கும் வந்து இது சரியில்லை, ஏன்னா நம்ம கடவுளை மட்டும் இவர் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறத அவங்க மட்டும் யோசித்து பார்க்க மாட்டாங்களா?
வரக்கூடிய தேர்தலில் என்ன நடக்க போகுதுன்னே தெரியலீங்க. ஏன் அப்படின்னா தொடர்ந்து ரெண்டாவது முறை திமுக ஆட்சி அமைக்காது அப்படின்றது எல்லாரும் நம்பக்கூடிய ஒன்று, எல்லாரும் நம்புகிறாங்க, அதனால் நானும் நம்புகிறேன். இன்னொரு இது, முருகன் கோவிலில் அவரோட இடத்துல நின்று அவரோட பிரசாதம் விபூதி அதை வந்து அங்கேயே அழிச்சது இந்த தேர்தலில் அவருக்கு எந்த மாதிரியான சாட்டை அடியாக அமைய போகுதுன்னு தெரியல. இவர் சொல்கிறாரு, திருமாவளவன் சொல்கிறாரு, அதிமுக கூட்டணிக்கு போகிறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாரு. ஸ்டாலின் பார்த்துரு, அட கடவுளே, என்னைய ஓ கடவுளேன்னு சொல்லிட்டேன்னா, அட பெரியாரே இந்த மாதிரி ஆகிப்போச்சு நமக்கு, என்ன நம்ம கூட்டணி தான் வந்து ரொம்ப வலுவாக இருக்குது, நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம், நமக்கு எதிரிகளே இல்லைன்னோ நம்ம கூட்டணியிலே இருந்திருக்காப்புல ஆள், என்ன போய் அதிமுக கூட சேர்ந்துடுறேன்றாரு. இதெல்லாம் தப்பாச்சு. என்ன உனக்கு ஒரு பெட்டி வேணுமா எக்ஸ்ட்ரா? சரி ஓகே கொடுத்து அனுப்பு தம்பி, ஒரு பெட்டி எக்ஸ்ட்ரா கொடு, இனிமேல் நீ அந்த மாதிரி சொல்லக்கூடாது சரியா அப்படின்ற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குங்க. என்ன நடக்குதுன்னே புரியல. அவர் சொல்கிறார், திருமாவளவன் சொல்கிறாரு, அதிமுக கூட்டணிக்கு போகிறது எனக்கெல்லாம் ஒன்றும் வருத்தமே கிடையாது, நான் வந்து அங்கே போயிடுவேன். ஆனால் அங்கே வந்து அதிமுக கூட்டணியில் பாமகவும் பாஜகவும் இருக்குது, அதான் எனக்கு உறுத்தலாக இருக்குது, அதான் எப்படி போகிறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. சரி ஓகே, நீங்கள் இருக்கக்கூடிய திமுக கூட்டணிக்கு ஒருவேளை நடக்காது, ஒருவேளை பாமக திமுக கூட கூட்டணி வச்சிருச்சு, அதிமுக கூட பாஜக இருக்கு அப்படின்னா நீங்கள் எந்த கூட்டணிக்கு போவீங்க? புதுசாக ஒரு கூட்டணி அமைப்பீங்களோ? யார் விஜயெல்லாம் வச்சா? பாவுங்க, விஜய் நல்லவராக இருக்காரு, அவரை விட்டுருங்க. அவர் வந்து ஏதாவது அதிமுக கூட கூட்டணி வச்சு தமிழகத்தில் ஒரு நல்ல ஒரு அரசியலை கொண்டு வரணும்னு நினைக்கலாம். அவர் வந்து நீங்கள் வந்து தனியாக ஒரு கூட்டணி அமைக்கலாம்னு சொல்லி அவரை வந்து கெடுத்து விட்டுறாதீங்க. மன்னிச்சு அவரை விட்டுருங்க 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 விட்டுருங்க. இதில் என்ன அப்படின்னா, இதுதான் பெரியார் மண்ணாச்சே, இதுதான் ஆன்மீக மண்ணு இல்லையே, அப்புறம் எதுக்குங்க வந்து முருகன் மாநாட்டை பார்த்து பயப்படுறீங்க? இதான் பெரியார் மண்ணாச்சு, அதெல்லாம் யாரும் கூட்டம் வர மாட்டாங்க, அங்கே என்ன ஒரு ஆயிரக்கணக்கான பேர் தான் வர போகிறாங்க அப்படின்னா ஏன் பயப்படுறீங்க? ஏன் வந்து கோர்ட்டுக்கு போய் வந்து இதுக்கு வந்து அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போய் கோர்ட்டு வாசல் கோர்ட்டு வாசலாக போய் தவமா தவம் இருக்கிறீங்களே, ஏன்? கியாபயா? திருப்பரங்குன்றத்தில் முருகன் கோவிலில் வச்சு திருமாவளவன் அவர்கள் செய்த இந்த செயல் என்பது திமுகவிற்கு மாற்றத்தை கொடுக்குதோ இல்லையோ, திருமாவளவன் கட்சிக்கு, விசிகா கட்சிக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை இந்த தேர்தலில் பார்க்க போறார். அது நல்லதா நடக்குமா கெட்டதா நடக்குமான்றத தேர்தலுக்கு பிறகு நீங்கள் பார்க்கலாம். சூரசம்ஹாரம்ன்ற வார்த்தை மட்டும்தான் என் வாயில சரியாக வரமாட்டேங்குது, அதுக்கு ட்ரைனிங் எடுத்து போனோமே. ஆகன்ற வார்த்தை மட்டும்தான் அத்திப்படியாக இருக்கு. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதுங்க, திமுக கூட்டணியிலிருந்து இப்போ ஒவ்வொரு கட்சிகளாக பின்வாங்குறாங்க, வேற கூட்டணி அமைப்போமா, வேற கூட்டணியில் போய் சேரலாமா அப்படின்றதெல்லாம் ஏன் யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் தெரியுது. அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கிற தகவல் என்ன தெரியுங்களா? வரக்கூடிய தேர்தலை udhayanidhi அவர்களை வந்து முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த கட்சிக்குள்ளே போயிட்டு இருக்குதான். அது அந்த குடும்பத்துக்குள்ளே போயிட்டு இருக்குதான். இவரை வந்து முதல்வர் வேட்பாளராக நம்ம அறிவிக்கலாமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா ராகுல் காந்தியை முதல்ல பிரதமர் வேட்பாளர்னு அறிவித்தது நம்ம நைனா தான். இப்போ அடுத்தது அவருடைய வாரிசு ஸ்டாலின் அவர்கள் வந்து வாரிசு இல்லை, அவர் கொள்கை வாரிசு சொன்னது திருமா. அந்த மாதிரி இப்போ இவரும் வந்து வாரிசு அடிப்படையில் வரல, கொள்கை வாரிசு. அவங்க நைனா வந்து சிறையில் இருக்கும்போது, மிசாவில் சிறையில் கைதாகி இருக்கும்போது இவர் அப்போவே வந்து அரசியல் வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டார். யார்? udhayanidhi அவர்கள். அவர் கருவில் இருக்கும்போது வந்தார், காலேஜ் படிக்கும்போது வந்தார், ஸ்கூல் படிக்கும்போது வந்தார், ஆளுக்காள் அந்தந்த காலகட்டத்தை சொல்லுவாங்க. ஆக மொத்தம் அவர் அரசியலுக்கு வந்துட்டார். சினிமா துறையில் நடிச்சிட்டு இருக்கும்போது சொன்னார், நான் அரசியலுக்கு வரமாட்டேன்னு. அப்போவே அவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு தான் சொன்னார். ஆனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தலைவர்கள்லாம் அவர் முன்னாடியே கருவில் இருக்கும்போதே அவர் அரசியலில் கால் வச்சுட்டாருங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிற விதத்தில் எடுத்துக்கலாம். ஆனால் அவர் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படக்கூடாது அப்படின்றதுல திமுக கூட்டணி கட்சிகள் வந்து உறுதியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் அவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி திமுக கூடியே இருந்து எத்தனை ஆண்டு காலம் தான் வந்து குப்பை கொட்டுறது, நம்மளும் வேற ஏதாவது கூட்டணி வைக்கலாமா, இல்லை வேற கட்சி கூட்டணியில் போய் சேரலாமா அப்படின்றத யோசிச்சுட்டு இருக்கிறதா அறிவாலய வட்டாரங்கள் கொடுக்கக்கூடிய தகவலுங்க இது. இதெல்லாம் நான் பேசினது என்னோட வார்த்தைகள் இல்லை. ஏன் அப்படின்னா நான் வந்து இந்த கண்டென்ட்டு பேசணும் அப்படின்னு சொல்லி நான் எழுதி வச்சு அதற்கு பிறகு அதை வச்சு நான் பேசுகிறவர் இல்லை. எனக்கு என்ன மேலேருந்து கொடுக்குறாங்களோ அதை தான் நான் இங்கே என்னோடய வார்த்தைகளாக அது வெளியே வருது. இது வந்து மேலே இருக்கிறவர் முடிவு பண்ணுறது. அதாவது இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் நினைக்காதீங்க. அதை தாண்டி நம்மளை இயக்கக்கூடிய இறைவன் அவர் கொடுக்கக்கூடிய வந்து தகவலை மூளை வந்து ரிசீவ் பண்ணி இது மூலியமாக நான் வெளியே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவர் கொடுத்த தகவல் தான். சரி, ஓகே, நம்ம அடுத்தது வந்து போயிடலாம். சரி, ஓகே, அடுத்ததாக முருகனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, அடுத்ததாக முருகன் அவர்களை பற்றி இவ்வளோ நேரம் நம்ம பேசிட்டோம். அவர் கொடுத்த வார்த்தைகளை நான் உங்கள் முன்னாடி நான் வச்சுட்டேன். அடுத்ததாக அண்ணாமலை அவர்கள் சொன்னதை நம்ம பார்க்கலாம். SUN TV குழுமத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏன் இந்த பிரச்சனையில் ஸ்டாலின் அவர்கள் வந்து உள்ள வரல? ஸ்டாலின் அவர்கள் பொதுவாகவே மாறன் குடும்பத்தில் எது நடந்ததுனாலும் அவங்க அடிச்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுக்க மாட்டார். அவர் குடும்பத்தை தான் அவர் பார்ப்பார். ஏன்னா அவர் குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ஏகபோகமாக இருக்குது, விளைஞ்சி கிடக்கு, இதில் எங்கே போயிட்டு அடுத்த குடும்பத்தில் வந்து மூக்க நுழைக்கிறது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவங்க தான் பெரிய குடும்பம்னு இருக்கும்போது இவங்களுக்கு போட்டியாக அவங்க கலைஞர் டிவி பெருசா SUN TV பெருசா போட்டி போட்டு பார்த்துக்கலாமா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன்னா Sun TV, Sun News, Sun Music என்னென்னமோ போயிட்டு இருக்கு. அதே மாதிரி கலைஞர் டிவி, கலைஞர் நியூஸ், இசையறிவு, அப்புறம் ஏதோ கார்ட்டூன் சேனல்லாம் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சன் டிவியா கலைஞர் டிவியா, இதுதான் போட்டி. அப்போது இவங்க குடும்பத்தில் நடக்கிறத வெளியே இருந்து வேடிக்கை பார்ப்போம், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு ஆட்டுக்கு முதல்வர். இந்த சமயத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். ஆனால் அந்த செய்தி வந்து ரொம்ப ஹாட் டாப்பிக்காக அமைஞ்சதுனால, இது முக்கியமான செய்தின்றதுனால அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இது வந்து ஒரு பேராசையின் வெளிப்பாடு அப்படின்றாரு. குடும்ப நிறுவனத்தில் சட்ட விரோதமாக பங்குகளை ஒதுக்கியதன் மூலம் 3498 கோடி மோசடி என தயாநிதி நோட்டீஸ் வழக்கமாக கோபாலபுரம் குடும்பத்தின் ஊழலை வெளிப்படுத்துபவர்கள் மீது தான் அவர்கள் வந்து நோட்டீஸ் அனுப்புவார்கள். ஆனால் தற்போது கோபாலபுரம் குடும்பம் நடத்தும் நிறுவனத்தில் நடந்த மிகப்பெரிய ஊழலை அவர்களே அம்பலப்படுத்தி உள்ளனர். இதில் குறிப்பாக என்னன்னா, ED விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட அவங்க முன்வைத்திருக்கின்றனர். அண்ணாமலை அவர்கள் சொல்றது இதுதான். எப்பயுமே அவங்க ஊழலை பற்றி நம்ம வெளியே சொன்னோம்னா நமக்கு தான் வந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க. ஆனால் இப்போ அவங்களே வந்து நோட்டீஸை மாற்றி அனுப்பிக்கிறாங்க. என்னை வந்து நீ அதை பண்ண விடலை, இதை பண்ண விடலை, நீ அதை பண்ணிட்ட, இவ்வளோ சம்பாரிச்சிட்ட, இவ்வளோ ஊழல் நடந்திருக்கு அப்படின்றத அவங்களே வந்து கண்டுபிடிச்சி வெளியே சொல்லிட்டாரு. இதில் என்ன தெரிய வந்ததுன்னா, ஆராசா ஊழல் பண்ணதை தயாநிதி மாறன் தான் வெளியே சொன்னாராங்க. சுப்பிரமணிய சுவாமி அவர்களுக்கு முன்னாடியே கொண்டுட்டு வந்தது தயாநிதி மாறன் அவர்கள் தானா. அப்போ பாருங்க, திமுகவில் நம்மளாம் நினச்சிட்டு இருந்தோம் பிடிஆர் அவர்கள் தான் வந்து தகவலை வெளியே சொல்லிட்டு இருக்காரு, இந்த 30,000 கோடி வந்து இவங்களுக்கு போகுது அப்படின்றதாக இருந்தாலும், இப்போ வந்து தொழில்துறை வந்து பின்தங்கி இருக்கு அப்படின்றதா இருக்கட்டும், இன்னும் பல தகவல்லாம் இவர் தான் கொடுத்துட்டு இருக்காரு ஆட்டுக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது, தயாநிதி மாறன்னு அங்கேயே பழம் தின்னு கொட்டை போட்டு அந்த கொட்டையிலேருந்து முளைச்சி வந்த செடியிலேருந்து பழத்தை தின்ன குடும்பம் அது, அங்கிருந்து தான் தகவல் வெளிவந்துட்டு இருக்கு போல. இந்த சம்பவத்துக்கு அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரியான பதிலை கொடுத்திருக்கிறார். பார்க்கலாம் SUN TV என்ன ஆக போகுது அப்படின்றத. கலைஞர் டிவியா சன் டிவியா, போட்டிக்கு போட்டி, பாட்டுக்கு பாட்டு அப்படின்ற மாதிரி பார்ப்போம். அரோகரா அரோகரா அரோகரா.